வணக்கம். பட்டா சம்பந்தமான தேவைகள் மற்றும் நிலம் சம்பந்தமான விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இலவச வீட்டுமனை பட்டா தேவைகள், நிலளவை சம்பந்தமான விஷயங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு தீர்வுகள் காண வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் வந்து ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் நடைபெறுகிறது. இப்போது இந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மற்றும் பல்வேறு சிறப்பு முகாம்கள் பற்றிய ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த தகவல், இந்த செய்தி வெளியீடு வந்து திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய செய்தி வெளியீடு. இந்த தகவலை முழுமையாக பார்த்துவிட்டு உங்கள் மாவட்டத்திற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத உங்கள் மாவட்டத்தினுடைய சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் சென்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் தமிழக அரசினுடைய இந்த வெப்சைட் சென்று அங்கே உங்கள் மாவட்டத்தை சூஸ் செய்து உள்ளே அறிவிப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். செய்தி வெளியீடு எண் பாருங்க நாற்பத்தி ஆறு, நாள் பாருங்க பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி தேர்தல் நடத்தை விதிகள் நடைமுறைக்கு வந்துள்ளதால் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மற்றும் பிற கூட்டங்களும் கிராம பகுதியில் மக்கள் தொடர்பு முகாம்கள் மற்றும் பிற சிறப்பு முகாம்கள் போன்றவை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்படுகிறது. மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல் நடத்தை விதிகள் இந்திய தேர்தல் ஆணையத்தினால் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிரதிவாதம் தோறும் திங்கட்கிழமை அன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெறும் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மற்றும் பிற கூட்டங்களும் கிராம பகுதியில் மக்கள் தொடர்பு முகாம்கள் மற்றும் பிற சிறப்பு முகாம்கள் போன்றவை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்காக இதை சொல்லியிருக்காங்க. எனவே பொதுமக்கள் தங்களுக்கு அவசரமான கோரிக்கை ஏதும் இருப்பின் அது குறித்த விவரங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலக முன்புற வாசலில் வைக்கப்பட்டுள்ள மனுக்கள் பெறும் பெட்டியில் இட்டுச் செல்லலாம் என மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.